அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் திறக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட அரங்கில் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் 10 காளைகளை அடக்கி பூவந்தியைச் சேர்ந்த அபிசித்தர் முதல் இடம் பிடித்திருக்கிறார். Madurai மாவட்டம் கீழக்கரையில் புதியதாக அமைக்கப்பட்டிருக்கும் கலைஞர் ஏறு தழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. மாடுபிடி வீரர்களின் உறுதிமொழி ஏற்புக்கு பிறகு போட்டியின் முதல் சுற்று தொடங்கியது. இதில் 478 காளைகள் களம் கண்டன. 250 மாடுபிடி வீரர்கள் பங்கெடுத்தனர். 5 சுற்றுகளில் தேர்வு செய்யப்பட்ட சிறந்த மாடுபிடி வீரர்கள் ஆறாவதாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பங்கேற்றனர்.
காலை விளையாடுறது, ஜீப் வாங்குறது நீங்களாம் நிப்பாட்டி போடுவீங்க.
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. காலை உள்ள நிக்குது. சூப்பர் மாடு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. அழகுடா, சூப்பர் மாடு. அருமையான மாடு, அழகுடா. ஆத்தாடி ஆத்தி, ஏ அப்பா என்னங்க இந்த போடு போடுது. மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி என்னங்க இந்த போடு போடுது. ஐயோ அப்பா.
இதில் சிவகங்கை மாவட்டம் பூவந்தி பகுதியைச் சேர்ந்த அபிசித்தர் என்ற மாடுபிடி வீரர் 10 காளைகளை அடக்கி முதல் பரிசை பெற்றார். அவருக்கு முதல் பரிசாக மகேந்திரா தார்கார் மற்றும் அரசு சார்பில் 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது.
நான் இங்கே வீம்புக்குனே பிடிக்கணும், இங்கே நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணும்னு தானே இந்த கீழக்கரை ஜல்லிக்கட்டுக்கு நான் பதிஞ்சு முறையாக வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேனே. எனக்கு இதில் உதவியாக இருந்தது வந்து Madurai GM Kamesh நண்பர்களும், SMK Avinash நண்பர்களும், பொதும்பு மதன் பெரா நண்பர்களும், பண்ணக்குடி பாரதி நண்பர்களும், மற்றும் எங்கள் அண்ணன் அருண், எங்கள் அண்ணன் மதன், இவங்க எல்லாரும் உதவியோடு தான் நான் பிடிச்சேன்.
6 காளைகளை அடக்கிய சின்னப்பட்டி தமிழரசன், விளாங்குடி பரத்குமார் ஆகிய இருவருக்கு தலா 75,000 ரூபாய், மணிகண்டன் என்ற மாடுபிடி வீரருக்கு 50,000 ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. சிறந்த காளைக்கான பரிசு புதுக்கோட்டை மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா என்பவரது காளைக்கு வழங்கப்பட்டது. காளையின் உரிமையாளருக்கு தார்கார் மற்றும் 1 லட்சம் ரூபாயும், திருச்சி அணைக்கரை வினோத்திற்கு பைக் மற்றும் 75,000 ரூபாயும், Madurai அண்ணாநகர் பிரேம் ஜெட்லிக்கு 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது.
கடின உழைப்பு இல்லாட்டினா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாதுண்ணே. காலையில் எந்திரிச்சு ட்ரெயின் பண்ணணும், உடம்பு ரெடி பண்ணணும். ட்ரெயின் உழைப்பு இல்லை, ஒரே தான் உழைப்பு மட்டும்தானே நான் போட்டேன். உழைப்பு போட்டதுக்கான பலன் எனக்கு கிடச்சிச்சுண்ணே.
ரொம்ப கடுமையாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பிடிச்சிருக்கேன். 5 மாடு பிடிச்சிருக்கேன். கஷ்டமாக தான் இருந்துச்சு. மித்த ஊர்லாம் செகண்டு பரிசுலாம் வாங்கியிருக்கேன். நான் காலேஜ் படிக்கிற செகண்ட் இயரு. இது மூலியமாக ஏதாவது வேலை இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் கஷ்டப்படுறோம்.
கிருஷ்ணா ஜல்லிக்கட்டு மாடு வந்து 38 மாடுகள் வச்சிருக்கேன். ஜல்லிக்கட்டு மாடு எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த வந்து கல்வித்துறை அமைச்சர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
போட்டியில் சிறப்பாக களம் கண்ட மாடுபிடி வீரர்களுக்கும் காளையின் உரிமையாளர்களுக்கும் தங்க மோதிரம், தங்க நாணயங்கள், சைக்கிள் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.